நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல விஜய் டிவியோட சீரியல்ஸ் நடிக்கிற எல்லா செலிபிரிட்டிஸும் விஜய் ஸ்டார்ஸா சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட Getup Round ரொம்பவே வெற்றிகரமா நடந்தது. இந்த Getup ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எல்லா குழந்தைகளும் என்னதான் அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தின ஒரே பெர்ஃபார்மன்ஸ் எதுன்னு பார்த்தா அது இந்த சீசனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமியான சாரா ஸ்ருதி. ஏன்னா இந்த Getup ரவுண்ட்ல ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தரோட சேர்ந்து அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா சாரா ஸ்ருதி மட்டும் தனியா பாடிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பாடினதோ ஒரு டூயிட் பாடல். அதாவது பாட்டுவாதியார் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே YESUDAS மற்றும் சொர்ணலதா அவர்கள் பாடிய நீதானே நாள்தோறும் டூயிட் பாடல் எடுத்து அற்புதமா பாடியிருந்தாங்க. அந்த பாடலுடைய மேல் போர்ஷன் வரும்போது அங்கிருந்து கே பி ஒய் ராமர் அவர்கள் ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. அதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள், சக போட்டியாளர் எல்லாருக்குமே ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அதுவும் குறிப்பா மனோ சித்ராமா அவர்கள் தான் அவர் தான் பாடினாருன்றதே ஒத்துக்காம பல டெஸ்ட் நடத்தியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த டூயிட் பாடலுடைய கே ஜே YESUDAS போர்ஷனை கே பி ஒய் ராமர் அவர்கள் பாடும்போது யார் அவருக்கு உண்மையிலே குரல் கொடுத்தாங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. இந்த Getup ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சாரா சூரிய பெர்ஃபார்மன்ஸ் அப்ப கே பி ஒய் ராமர் அவர்கள் பாடும்போது பின்னாடி வேற ஒருத்தர் இருந்து குரல் கொடுத்திருக்காரு. அவர் வேற யாருமே இல்ல, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சூப்பர் Singer அபிலாஷ். இந்த பாடலை உண்மையிலேயே நம்ம கே பி ஒய் ராமருக்கு பதிலாக அவர் தான் பாடியிருக்காரு. ஆனா அதுக்கு அற்புதமா வாயடிச்சு கே பி ஒய் ராமர் பாடின மாதிரியே ரொம்பவே அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இந்த உண்மை இப்ப வெளிவந்த பிறகு நம்ம சூப்பர் Singer ரசிகர்கள் எல்லாருமே அபிலாஷ் அவர்களுக்கு தங்களுடைய பாராட்டுதலை தெரிவிச்சிருக்காங்க. அது போலவே நம்ம அபிலாஷ் அவர்கள் கே ஜே யேசுதாசனுடைய போர்ஷனை அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் கே பி ஒய் ராமர் அவர்கள் உண்மையிலேயே அவர் பாடின மாதிரியே அந்த மேடையில பெர்ஃபார்ம் பண்ணது பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருந்ததுன்னு சொல்லி அவருக்கும் தங்களுடைய பாராட்டுதலை தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சாரா ஸ்ருதி, அபிலாஷ் மற்றும் கே பி ஒய் ராமர் மூன்று பேரும் சேர்ந்து அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணதுல உங்களுக்கு யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.